நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படியே வளர்ந்து படித்து ஆளாகிட்டேன். அப்புறம் ஒரு 25 வயசு 30 வயசு வந்துச்சு. அதுக்கு அப்படியே போய் ஒரு டாக்டர் பக்கத்தில் அட்ஜஸ்டண்ட்டாக வேலை செஞ்சேன். சும்மா எதுக்கு, காய்ச்சலுக்கு என்ன மருந்து போடணும், தலைவலிக்கு என்ன மருந்து போடணும், என்ன பிரச்சனை, தலைவலி காய்ச்சல் அது மாதிரி போயிருந்தேன். அதாவது அப்படியே பார்த்து லேசாக கற்றுக்கிட்டேன், கம்பவுண்டர் மாதிரி சார் அசிஸ்டண்ட்டு. ஏன்னா அவருக்கு தெரியுது கொஞ்சம், எல்லாமே எனக்கு தெரியும். அப்புறம் நான் வந்து தனியாக கொஞ்ச நாள் அப்படியே வைத்தியம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சின்ன ஒரு கிளினிக்கு ஒரு ரூம் வாடகை எடுத்து சின்ன கிளினிக் ஒன்று ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்துச்சு, பையனுக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்ட்டு. நான் கேட்டேன், அம்மா பையன் வெளியே போகிறானா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க வெளியெல்லாம் போகலங்க, அவன் வீட்டில் தான் இருக்கான், வீட்டில் தான் இருப்பான், எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க. அது இல்லைம்மா, இல்லை இல்லை, சாயந்தரம் சாப்பிட்றான், 3 நேரம் சாப்பிட்றான்ல, சாப்பிட்றான், அப்போ வெளியே போகிறானா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க அப்புறம் சொல்லுது அந்த அம்மா, இல்லை வெளியே போகலங்க, அவன் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னுச்சு. இல்லைம்மா அவுட் சைடு வெளியில் போகிறானா அப்படின்னு கேட்டேன். இல்லை அவுட் சைடும் போகிறது இல்லைங்க, வெளியில் போகல, வீட்டில் தான் இருக்கேன்னுச்சு. இல்லை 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 என்ன சொல்கிறது உங்கள்கிட்ட, மோஷன் போகிறானா? இல்லை இல்லை மோசமாலாம் போகலங்க, அவன் நல்லா தான் இருக்கான், நல்லா பேசுவான், போவான் வருவான், நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை இல்லை என்னம்மா உனக்கு எப்படி புரிய வைக்கிறது, வேறு சாப்பிட்றது எல்லாம் சாப்பிட்றானா? ஆ எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னுச்சு. எதுவும் வேறு எதுவும் சாப்பிட்டானா இல்லை அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க அதெல்லாம் எப்போதும் சாப்பிட்றதான் சாப்பிட்டான் அப்படின்னுச்சு. இல்லை அப்புறம் கடைசியாக கேட்டேன், ஆமாம் ஆயி இருக்கிறானா அப்படின்னு கேட்டேன். ஓ இதை தான் கேட்டிங்களா, இதை கேட்டிங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேனே, நீங்கள் வந்ததே தினைக்கும் கரெக்டாக ஆயி இருக்கிறானா, டெய்லி காலைல காலைல ஆயி இருக்கிறானான்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லியிருப்பேனே அப்படின்னுச்சு. ஆமாம் அதை தான்மா கேட்டேன் அப்படின்னு. அப்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பையன் நல்லா வந்துடும், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. கடலை பருப்பை மட்டும் 1 2 மெல்லி திங்க சொல்லுங்கள், நல்லா மாவாட்டம் மெல்லி திங்க சொல்லுங்கள், தானிய பருப்புகளை நல்லா மென்று சாப்பிட சொல்லுங்கள், அரைகுறையாக மென்று தின்னா இது மாதிரி தான் உடம்பு சரியில்லாமல் போயிடும், நல்லா மென்று சாப்பிட சொல்லுங்கள், நல்லா அவிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேங்க. இனிமேல் நல்லா இருப்பான் கூட்டி போங்கன்ட்டேன். அப்புறம் போயிட்டாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.